Hi friends, welcome to Swetha Talks. இன்றைக்கி நம்ம வந்து யூத் ஹார்ட் அட்டாக் வந்து ஏன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற அந்த விஷயத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போல்லாம் வந்து ஒரு காலம் ஆயிடுச்சு. என்னென்னா, சிகரெட் பிடிக்காதவங்க, ஜிம் போகிறவன், அப்புறம் வந்து க்ரீன் டீ இந்த மாதிரி டயட்டெல்லாம் சாப்பிட்ருந்தாலுமே வந்து அவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம், இந்த காலேஜ் படிக்கிறவங்க, இந்த 25 to 27 YouTubers, இந்த மாதிரி நிறையா பேர் வந்து இந்த மாதிரி திடீர் திடீர்னு வந்து ஆயிடுது, ஹார்ட் அட்டாக்ஸ் வந்துடுது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நம்ம நியூஸ் இப்போல்லாம் வந்து கேள்விப்பட்டுட்ருக்கோம். அண்ட் ஆல்சோ அவங்கள பற்றி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமே இருக்காது, ஜிம் போகிறவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். என்ன கேட்டால் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி வந்து முடிச்சிடுறாங்க. பட்டு எப்படி இருந்தாலுமே வந்து இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு பயத்தை கொடுக்குதுல்ல. எப்படி தான் உடம்ப பார்த்துக்கிறது? ஏன்னா ஒரு பக்கம் அந்த காலத்துலலாம் வந்து வீட்டில் சாப்பிட்டோம், அதோட ஓகே. பட் இந்த காலத்தில் வந்து அப்படி இருக்கலான்னு பார்த்தாலும் வந்து இந்த இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், what ever, அவங்கவுங்க வந்து அந்த க்ரேவிங்ஸை வந்து தூண்டி விடுற மாதிரியான வீடியோஸ் எல்லாம் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணவும் முடியலை. அதே நேரத்தில் வந்து சப்போஸ் கண்ட்ரோல் பண்ணி எல்லாம் பண்ணி ஜிம் போயிட்டு இந்த மாதிரி டயட்டெல்லாம் மெயின்டைன் பண்ணி பண்ணாலுமே வந்து அதோட ரிஸ்க் வந்து குறைஞ்சிருச்சான்னு கேட்டால் அப்படியும் இல்லை. இன்னொரு பக்கம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்றது வந்து இப்போ லைஃப் ஸ்டைலோட ஒத்துப்போன ஒரு விஷயமாயிடுச்சு. பட் இதை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாலும் அது வந்து நம்ம என்னதான் வந்து பாட்டு கேளுங்க, இது பாருங்க அப்படின்னு சொன்னாலுமே அந்த டைமில் நமக்கு உள்ள ஒரு ப்ராப்ளமை வந்து சால்வ் பண்ணாமல் நம்மளால் வந்து எப்படினாலுமே ரிலாக்ஸ்டாக இருக்க முடியலை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம எப்படி தவிர்க்கலாம்? ஆக்சுவலி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி சிட்டிஸ்லலாம் வந்து 26 to 32 வயசில் வந்து ஹார்ட் ஃபெயிலியர் டெத் வந்து டபுள் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல ரேர்னு இருந்தது, இப்போது every week hearing someone we know அந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் அப்படி என்ன அப்படின்னா வந்து இந்த ஜிம் போகிறது வந்து ஒழுங்காக அந்த அந்த ஒரு பர்பஸீவாக வந்து போகாமல் ரீல்ஸ் போடுறதுக்காக அல்லது நானும் பாரு மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது, அது ஒரு ரீசன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த meeting, target, night shift, coffee overdose, இந்த மாதிரியான நிறையா ரீசன்ஸ்னால இந்த சாஃப்ட்வேர் ஒர்க்கு இதனால. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம வந்து ஒன்று பார்க்க ஆரம்பித்தோம், ஒன்று அடிக்ஷனில் பார்க்க ஆரம்பித்தோன்னா அடுத்தடுத்து அப்படியே அந்த ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருப்போம், டைம் போகிறதே தெரியாது. ஸோ அந்த ஸ்லீப் இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து பயங்கர சைட் எஃபெக்ட் இருக்கும். முன்னாடியெல்லாம் வந்து அந்த டீவியேஷனுக்குன்னு சொல்லி ஒன்றுமே இருக்காது, புக்கை தவிர டிவி தவிர. ஸோ நம்ம வீட்லேயே ஆஃப் பண்ணிடுவாங்க 8 o'clock. But இப்போல்லாம் நம்ம கையில் ஸ்மார்ட் ஃபோன் வந்துடுச்சு. வந்ததுலேருந்து யாருமே தூங்குகிற டைமு எந்திரிக்கிற டைமுன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து அது வந்து ரிவர்ஸில் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பயங்கரமான ஒரு ரீசன். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கான சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 20 minutes கண்டிப்பாக வந்து டெய்லி வந்து ஒரு வாக்கிங் பண்ணணும். ஏதாவது ஒரு மூமெண்ட் வந்து இருக்கணும் கண்டிப்பாக. வாட்டர் ட்ரிங்க்குக்கு வந்து ஒரு ரிமைண்டர் வச்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து அடிக்கடி வந்து வாட்டர் குடிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து டாக்டர் இல்லை, பட் ஆனால் இதெல்லாமே வந்து ஒரு ஜென்ரலான விஷயங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணக்கூடியது. ஸோ அதனால் வந்து இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ரொட்டீனில் வந்து ஒரு இதுவாக எடுத்துக்கோங்க. எப்போவும் டயட் டுமாரோ அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. ஒரு டயட், இப்போ உங்களுக்கு ஏற்ற ஒரு டயட் வந்து வச்சுருக்கீங்க, உங்கள் பாடி வந்து இதுக்கு அடாப்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைபர், ப்ரோட்டீன் இந்த மாதிரியான டயட் சிஸ்டம் ஒன்று வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து போஸ்ட்போன் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து அப்படியே அதை வந்து டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். ஆயிலி ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். எமோஷ்னல் பெயின்ஸ் வந்து எல்லாருக்குமே லைஃப்பில் இருக்கும், ஸ்ட்ரெஸ் எல்லாருக்குமே லைஃப்பில் இருக்கும். பட் நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து எப்பொழுதுமே அப்படியே மைண்டில் வந்து தூக்கிட்டே இருக்காதீங்க. என்னதான் வந்து மைண்டில் வந்து அந்த ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை வந்து கொஞ்சமாவது அது என்ன தான் வந்து முடியலைனாலும் அதை கொஞ்சமாவது வந்து இது பண்ணிவிட்டு ஒரு 1 hour or 2 hours வந்து உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் கேளுங்க. What ever, இது என்ன தான் ஒரு ரேண்டமான அட்வைஸாக இருந்தாலும் இது வந்து ரொம்ப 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 முக்கியம். Because வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது தீர்வு கண்டுபிடிச்சிட்டு தான் நான் வந்து ஹாப்பியாக இருப்பேன்றது வந்து முடியாத காரியம். ஸோ அதனால் வந்து இதை வந்து ஹேண்டில் பண்ண கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீப் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. எந்த ஒரு ரீசனுக்காகவும், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்காகவும், எந்த ஒரு எமோஷ்னல் லேக்குக்காகவும் நீங்கள் வந்து ஸ்லீப்பை மட்டும் வந்து உங்கள் சாக்ரிஃபைஸே பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து 7 hours கண்டிப்பாக வந்து ஸ்லீப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்குறது, what ever நீங்கள் வந்து பார்க்குறது எல்லாமே வந்து அந்த டே டைமில் எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த டைம்லேயோ இல்லை லீவ் டைம்லேயோ வச்சுக்கோங்க. நைட் ஹவர்ஸை வந்து நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க எதுக்காகவும். ஸோ இதெல்லாமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த ஒரு இந்த மாதிரியான சடன் ஹார்ட் அட்டாக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி, ப்ளஸ் அவாய்டும் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம்.